வணக்கம். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, கல் உப்பு பற்றி தாங்க. கல் உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம். அது மட்டும் இல்லை, அதை நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். வெ வெள்ளி செவ்வாய் வந்து நம்ம உப்பு கல் உப்பு வாங்கி நம்ம வீட்டில் பூஜை அறையில் வச்சு அதை நம்ம பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு செல்வ செழிப்பாக மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரியும். நானும் அதை தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நான் கல் உப்பை வந்து கொஞ்சம் தவறாக பயன்படுத்திட்டேன். அதனால் எனக்கு அது நெகட்டிவாக திரும்பிடுச்சு. ஏன்னா கல்லுப்பு வந்து பயன்படுத்துகிற விதம் தான் பயன்படுத்தணும். ஏன்னா அது மகாலட்சுமியோட அம்சம். அதை வந்து தவறாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கே திரும்பிருங்க. அதுக்கு உதாரணம் தாங்க நான். எல்லாமே என்னோடய வீடியோஸ் எல்லாமே நான் பேசுகிறது எல்லாமே சும்மா யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லிலாம் நான் கண்டிப்பாக போட மாட்டேன். ஏன்னா நான் வந்து கஷ்டப்படுறத அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி பண்ணி அவங்களும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை போடுறேனே தவிர மற்றபடி வியூஸ்க்காக கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நான் வந்து இந்த கல்லுப்பை வந்து தவறாக பயன்படுத்த போய் எங்கள் வீட்டில் நான் அந்த கல்லுப்பை தவறாக பயன்படுத்த போய் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ செலவாச்சு எங்கள் வீட்டில், வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் வந்தது அப்படிங்கிறத உங்கள் கூட நான் சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்கள் கூட பேசுகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் மேலும் மேலும் உங்களுக்காக நான் வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஒரு பயனுள்ளதாக மட்டும்தாங்க இருக்கும். எந்த பரிகாரம் அந்த பரிகாரங்கிற மாதிரி நான் இந்த மாதிரிலாம் பண்ண மா கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குது, நம்ம என்ன மாதிரி பிரச்சனையை சால்வ் பண்ணலாம், நம்ம வீட்டில் என்ன மாதிரி நல்லது நடக்கிறதுக்கு, இந்த என்ன நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடக்கிறதுக்கு என்ன மாதிரி சாமி கும்பிடலாம், என்ன பூஜை பண்ணலாம், ஆன்மீக குறிப்புகள், பூஜை குறிப்புகள், நம்ம வீட்டோட விளாக்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தாங்க நான் என்னோடய வீடியோஸ்லேருந்து வரும். மற்றபடி நான் பொய்யா எந்த தகவலையும் நான் கண்டிப்பாக பரப்ப மாட்டேங்க. ஓகே, கல்லுப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம். அது எல்லாருக்குமே தெரியும். கல்லுப்பை வந்து நம்ம பயன்படுத்துகிற விதம் தாங்க பயன்படுத்தணும். கல்லுப்பை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பை தவறான பரிகாரத்தில் கொண்டுட்டு போய் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்கவும் மாட்டா. நம்ம வீட்டில் வீண் செலவுகள் வரும். நம்ம செல்வ செழிப்பு நம்மக்கிட்ட இருக்கிற பணமும் கரையிற அளவுக்கு வந்துருங்க. நம்ம வீட்டில் தேவையில்லாமல் நோய்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டை சச்சரவுகள், மாமியார் மருமகள், குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம ஆகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதாவது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நெகட்டிவாக மாற ஆரம்பிச்சிருங்க அந்த வீடு. ஏன்னா கல்லுப்பு வந்து நம்ம கடவுளோட அம்சம், நம்ம மகாலட்சுமியோட அம்சம். அந்த கல்லுப்பை வந்து நம்ம தவறாக அந்த கல் உப்பு கொண்டு தூர போடுறது, இந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீட்டில் பாசிட்டிவ் வரவே வராதுங்க, நெகட்டிவ் மட்டும்தாங்க வரும். ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு சில பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறதுக்காக நான் யூடியூப் பார்க்க ஆரம்பித்தேன். பொதுவாகவே எல்லாருமே அதை தாங்க, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம், நம்ம சொந்தக்காரங்க கிட்ட சொல்லுவோம், அப்புறம் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜாதகம் பார்க்க போவோம். இந்த மாதிரி தாங்க நம்ம பிரச்சனையை சரி பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதை தாங்க நானும் செய்ய ஆரம்பித்தேன். பட் நான் என் நானும் ஓ இப்போ வந்து இப்போ வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா யூடியூப் ஓப்பன் பண்ணி அதில் ஏதாவது பரிகாரம் இருக்கா, அதை நம்ம ஏதாவது செஞ்சு நம்ம பரிகாரத்தை அந்த பரிகாரத்தை ஏதாவது பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணலாமா அப்படின்னு தாங்க எல்லாருமே பார்க்குறோம். அதை தாங்க நானும் செஞ்சேன். எங்கள் வீட்டில் ஒரு பணப்பிரச்சனை நடந்தது, பணப்பிரச்சனை தேவையாக இருந்தது. அதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தற்செயலாக யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்க்கவும் கல்லுப்பு பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பரிகாரமும் கல்லுப்பை வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கல்லுப்பு வந்து கண்டிப்பாக மகாலட்சுமியோட அம்சம். நம்ம அதை பூஜை ரூமில் வச்சு கும்பிடலாம். நம்ம திஷ்டி எடுக்கிறதுக்கு கல்லுப்பு, மிளகாத்தூள், கடுகு இதெல்லாம் சுற்றி கொண்டு நம்ம போடலாம். இது எல்லாமே செய்யலாங்க. ஆனால் நான் பார்த்த வீடியோஸில் என்ன மாதிரி வந்துச்சு அப்படின்னா, இது யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லலை. எனக்கு நடந்த அனுபவம். இதை நீங்கள் பண்ணி உங்கள் வீடு நெகட்டிவாக மாற்றிடாதீங்கிறதுக்காக தான் நான் தவறாக பயன்படுத்தாதீங்க கல்லுப்பை அப்படின்னு சொல்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. நான் வந்து என்னோட கஷ்டத்துக்கு கல் உப்பை நான் என்ன மாதிரி பயன்படுத்தினேன் அப்படின்னு சொன்னேன்னா, வீட்டில் திஷ்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையாகும். உங்கள் வீட்டில் ஏதாவது கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், அல்லது வீட்டில் ஏதாவது நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அது என்ன பரிகாரம் சொன்னாங்க அப்படின்னா, ஹாலில் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் கல் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க, வாரத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றணும், அதில் திஷ்டி ஃபுல்லாக அந்த கல் உப்பு எடுத்துக்கிடும், அப்புறம் கொ அந்த கல் உப்பு ஃபுல்லாகவே நெகட்டிவாக இருக்கும், அதை வந்து நீங்கள் கால் படாத ஒரு இடத்துல கொண்டு போட்டுருங்க, அல்லது உங்கள் வீட்டில் வாஷ் மிஷினில் கொண்டு அதை கரைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானும் இதை பண்ண ஆரம்பித்தேன். ஒரு மாதமாக தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் வீடு துடைக்கும்போது கல் உப்பை வச்சு வீடு துடைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே கல் உப்பு வச்சு வீடு துடைச்சிட்டு இருக்காங்க, வீடு பாசிட்டிவாக இருக்கணும்னு. இது என்னோட ஒப்பீனியன், நான் பட்ட அனுபவங்களை தாங்க நான் சொல்கிறேன். எனக்கு அது நெகட்டிவாக திரும்பிச்சு. கல் உப்பை வந்து வீடு துடைக்க சொன்னாங்க. நான் அதை வச்சு வீடு துடைச்சிட்டு இருந்தேன். இதுவும் நான் தொடர்ந்து அதை பண்ணும்போது இதையும் நான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டோட என்ட்ரன்ஸில் அந்த டோருக்கு பின்னாடி வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் அதில் ஊற்றி த இதெல்லாம் அந்த பா இதெல்லாம் அந்த கிளாஸில் போட்டு வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதையும் ஒரு நாற்பத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் செய்ய சொன்னாங்க. இதையும் நான் பண்ணேன். ஏன்னா எனக்கு திருஷ்டியாக இருக்கிறாப்புல ஒரு ஃபீல் ஆச்சு, வீடே நெகட்டிவாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஏதாவது ஒன்று பண்ணி என் பிரச்சனை சரியாகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். அதையும் நான் பண்ண ஆரம்பித்தேன். இது எல்லாமே பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்க ஆரம்பிச்சது. நான் என்ன பிரச்சனைக்காக இந்த கல்லுப்பை வந்து இந்த மாதிரிலாம் நான் பயன்படுத்தினேன் அப்படின்னா அதுவே எனக்கு டபுளாக மாற ஆரம்பிச்சுது. ஏன்னா எங்கள் வீட்டில் தேவையில்லாமல் மெடிக்கல் செலவாச்சு, வீண் செலவுகள், ஏதாவது சம்திங் ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குங்க. குறைஞ்சது ஒரு நாளுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு வர்ற மாதிரி எங்களுக்கு செலவு அவ்வளோ செலவு வர ஆரம்பிச்சது. என் பையனுக்கு, அத்தைக்கு, எனக்கு, எங்கள் மாப்பிள்ளைக்கும் மாற்றி மாற்றி ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. வீட்டில் நிம்மதியாக ஒரு தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு. விளக்கு பொருத்தவே எங்களுக்கு இஷ்டமே இருக்காது. அதாவது எனக்கு விளக்கு பொருத்தவே இஷ்டம் இல்லாத மாதிரி ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். படுத்தா எந்திக்கணும்னு தோணாது, எனக்கு படுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஒரு நெகட்டிவாகவே இருக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் தான் எனக்கே தோண ஆரம்பிச்சுது, கல்லுப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம், இதை வந்து நம்ம தவறாக யூஸ் பண்ண போய் தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குமோன்னு ஒரு சின்ன தோ சின்னதாக எனக்கு தோண ஆரம்பிச்சுது. அதனால தாங்க நான் இதை நிப்பாட்ட ஆரம்பித்தேன். அப்புறம் யோசித்து பார்த்தா ஹாலில் வந்து கண்ணாடி பவுலில் அந்த பவுல் வந்து சின்ன பவுலோ பெரிய பவுலோ அது ஃபுல்லாக கல் உப்பை வச்சுட்டு அதில் போய் நெக நம்ம வீடு நெகட்டிவாக இல்லை, நமக்கு நமக்கு கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற நேரம் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சு தாங்க ஆகணும். இதுக்கு போய் கல்லுப்பை கொண்டு நம்ம ஹாலில் வச்சு அந்த பவுலில் இருக்கிற கல்லுப்பை கொண்டு வேஸ்ட்டாக கால்படாத இடத்துல கொண்டு தூர போட்டு அதை போய் கரைச்சி வாஷ் பேஷனில் கொண்டு கரைச்சி ஊற்றி வீடு துடைக்கிறதுக்கு கால் மிதி பட எப்படி தான் நம்ம வீடை கல்லுப்பை வச்சு துடைச்சாலும் அந்த வீட்டில் நம்ம காலை மிதிக்கும் போது அந்த கல்லுப்பை மிதிக்கிற மாதிரி தானங்க தோணும். இந்த மாதிரிலாம் நான் தொடர்ந்து ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மாதம் நான் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு அப்படி நெகட்டிவாக திரும்ப ஆரம்பிச்சதுங்க. அதுலேருந்து நான் கல்லுப்பு அந்த மாதிரி தவறாக பயன்படுத்துறதை நிப்பாட்டிட்டேன். எங்கள் எங்கள் வீட்லேயுமே எப்போவுமே பூஜை இந்த மாதிரிலாம் இருக்கு. ப பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக எங்கள் வீட்டு பூஜை ரூமில் கல்லுப்பு இருக்குங்க. ஏன்னா கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம்ங்கிறதுனால வெள்ளி, செவ்வாய், சுக்கிரஹோரை இந்த மாதிரி இதுலலாம் மகாலட்சுமியோட அம்சமாக பொருந்திய உப்பு கல் உப்பை வாங்கி தாங்க நாங்கள் பூஜை ரூமில் வச்சிட்டு இருந்தோம். வச்சு நாங்கள் பூஜை பண்ணிகிட்ருப்போம். இப்படி இருக்கும்போது ஒரு கல் உப்பு போய் நான் இந்த மாதிரிலாம் பயன்படுத்த போய் தான் எனக்கு அப்படி நெகட்டிவாக திரும்ப ஆரம்பிச்சுது அப்படிங்கிற ஒரு தாட் வர ஆரம்பிச்சுது. அது எனக்கு நம்ம எந்த அளவுக்கு கல்லுப்பை வந்து நம்ம எந்த அளவுக்கு மகாலட்சுமியாக நினச்சி நம்ம சாமி கும்பிட்றோமோ அந்த அளவுக்கு இந்த கல்லுப்பை போய் திருஷ்டிக்காக நம்ம போய் அதை வ ஹாலில் கொண்டு ஒரு பவுலில் வச்சு அதை போய் தூர போட்டு நான் எந்த அளவுக்கு கல்லுப்பை வேஸ்ட் பண்ண எந்த அளவுக்கு கல்லுப்பை வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சேனோ அந்த அளவுக்கு நான் கஷ்டத்தை அனுபவிச்சேங்க. நான் எந்த பிரச்சனைக்காக இந்த கல்லுப்பை எடுத்து நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் பண்ண ஆரம்பிச்சேனோ அதை விட அதிகமாக தான் எனக்கு பிரச்சனையாச்சே தவிர என்னோடய பிரச்சனை குறையவே இல்லைங்க. எனக்கு எந்த லாபமும் கிடைக்கல. நான் நஷ்டம் மட்டும்தான் பட்டேன். இதனால் எனக்கு ரொம்ப செலவாச்சு, என் பிள்ளைங்களுக்கு நோய் அதிகமாச்சு. இந்த மாதிரி தான் நான் அனுபவிச்சேனே தவிர எனக்கு எந்த வித பாசிட்டிவாக எங்கள் வீட்டில் எதுவுமே நடக்கலை. அதாவது கல்லுப்பை வந்து பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம பூஜை ரூமில் மட்டும்தாங்க அதை பயன்படுத்தணும். நீங்கள் அதை கண்ணாடி பவுலில் வச்சாலும் சரி, அல்லது ஒரு சின்ன அகலில் நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் பித்தளை தட்டில் வச்சாலும் சரி, கல்லுப்பை நீங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு அதை சமையலுக்கு பயன்படுத்துங்க. அது மட்டும்தாங்க நல்லது. அதை மட்டும்தான் செய்யணும். தயவு செய்து நீங்கள் எதுவும் தவறாக கல்லுப்பை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நீங்கள் நினச்சிருக்கலாம் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை கல்லுப்பை இந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா கல்லுப்பை வந்து நம்ம வந்து கல்லுப்பை வந்து தேவையில்லாமல் நம்ம வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது நெகட்டிவாக நமக்கு திரும்ப ஆரம்பிச்சிருங்க. அதனால தான் சொல்கிறேன், கல்லுப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம திஷ்டிக்கு எடு திருஷ்டி எடுக்கிறதுக்கு கல்லுப்பு, மிளகா வத்தல், கடுகு இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம திஷ்டி எடுக்கலாம். அது எடுக்கலாம். அது நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். அது கண்டிப்பாக திஷ்டி எடுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். மற்றபடி வீட்டில் பவுலில் வைக்கிறது, கதவுக்கு பின்னாடி வச்சு அதை தூர போடுறது, அதை போய் வாஷ் பேஷனில் போட்டு கரைக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கல்லுப்பை பயன்படுத்த போய் தான், அதாவது கல்லுப்பை நான் வேஸ்ட் பண்ண போய் தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நிறைய அனுபவிக்க ஆரம்பித்தேன். இதை நான் உங்கள் கூட தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் போடுறேன். சில பேர் நினைக்கலாம், இந்த இந்த மாதிரிலாம் நான் கல் உப்பு செஞ்சுருப்பீங்க, செஞ்சும் உங்களுக்கு சில விஷயம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கல் உப்பை நீங்கள் தவறாக பயன்படுத்த போய் தான் மட்டும்தாங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் சரியாகாமல் இருக்குது. தயவு செய்து நீங்கள் பூஜை ரூமில் வச்சு அதை பயன்படுத்தி அதை சமையலுக்கு கல் உப்பை யூஸ் பண்ணுங்கள். தயவு செய்து கல் உப்பை கால் மிதிப்படுற இடத்துலையோ தூர போடவோ வாஷ் பேஷனில் கொண்டு போடவோ தயவு செய்து பண்ணாதீங்க. கல் உப்பு மகாலட்சுமியோட அம்சம். அதை தயவு செய்து வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அது பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நெகட்டிவாக நமக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உதாரணம் நான் தான். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் கல் உப்பு தவறாக பயன்படுத்த போய். நீங்கள் அதை பண்ணாதீங்க. என்னோடய வீடியோஸ் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் மேலும் உங்களுக்காக தொடர்ந்து வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி.